சமூக வலைதளங்களில் பிரபலமாக மருதமலை வனப்பகுதி மலை மீது ஆபத்தான முறையில் ஏறி ரீல்ஸ், மொபைல் போன்களில் செல்ஃபி எடுத்தல், யூடியூப், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பிரபலமாவதற்காகவும் வருமானம் ஈட்டவும் பல விதங்களில் வீடியோக்களை எடுத்து சிலர் வெளியிட்டு வருகின்றனர். தடை செய்யப்பட்ட பகுதிகளில் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடும் போது அதிகாரிகள் கவனத்திற்கு சென்று அதற்கேற்ப அபராதம் விதித்தல், மன்னிப்பு கடிதங்களை எழுதி வாங்குதல், இதுபோன்ற தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட மாட்டோம் என சமூக வலைதளங்களில் வீடியோக்களை வெளியிட வைத்தல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. kovai மாவட்டத்திலும் பொது இடங்களில் மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் நோக்கத்திலும் தடை செய்யப்பட்ட பகுதிகளிலும் ரீல், செல்பி, யூடியூப் வீடியோக்கள் எடுக்கப்படும் சம்பவங்கள் தொடர்கின்றன. மருதமலை முருகன் கோவிலுக்கு செல்லும் சாலை அருகே வனப்பகுதிக்குள் உள்ள மலை மீது ஆபத்தான முறையில் உயிரை பணயம் வைத்து செல்பி, ரீல்ஸ் வீடியோக்களை இளைஞர்கள் எடுத்து வரும் சம்பவங்கள் சமீப காலமாக அதிகரித்துள்ளன. இத்தகைய செயல்களில் ஈடுபடுவோரை அவ்வழியே பிரதான சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகளில் சிலர் எச்சரிக்கை விடுத்தாலும் இளைஞர்கள் கண்டுகொள்வதில்லை. மருதமலை அடிவாரம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் சமீப காலமாக சிறுத்தை, யானை உள்ளிட்ட வன விலங்குகள் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. மருதமலை படிக்கட்டு அருகே சிறுத்தை நடமாட்டம் காணப்பட்டதால் பக்தர்கள் செல்ல சில நாட்கள் தடை விதிக்கப்பட்டது. வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பு பணி மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் வனப்பகுதிக்குள் அத்துமீறும் இளைஞர்களின் நடவடிக்கை அப்பகுதி மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. ஏதேனும் அசம்பாவிதம் நடக்கும் முன் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இதுகுறித்து kovai மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி கூறும்போது, மருதமலை வனப்பகுதியில் இளைஞர்கள் ஆபத்தான செயல்களில் ஈடுபடுவது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வனத்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இளைஞர்கள் அப்பகுதிக்கு செல்ல முடியாதபடி தடுப்பு அமைக்கப்படும். செல்பி, ரீல்ஸ், யூடியூப் வீடியோக்கள் எடுப்பதற்காக பொது இடங்களில் மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது. தடை செய்யப்பட்ட பகுதிகளுக்குள் அத்துமீறி செல்வது, வீடியோக்கள் எடுப்பது போன்ற செயல்களில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.